சுத்தமான அக்மார்க் தேனுக்கு எக்ஸ்பிரி உண்டாங்கிறது எல்லாரோட சந்தேகம். ஆக்சுவலி தேனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பிரியே கிடையாது. பாத்தீங்க, நம்மளோட கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அக்மார்க் டிபார்ட்மெண்ட் வந்து நீங்க வந்து தேனுக்கு வந்து 1.5 வருஷம் தான் போடணுங்க, அதாவது 18 மாசம் தான் போடணுங்கிறது கவர்மெண்ட் ரூல்ஸ். அது எதனாலனா, நாங்க பாட்டிலில் பிடிக்கும்போது இந்த ஏர் கேப் பார்த்துருக்கீங்க, இந்த ஏர் கேப்னால தேன் நாளடைவில் புளிக்க ஆரம்பிக்கும். அதோட இயற்கையான தேன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து சின்ன கலர் சேஞ்ச் ஆகும், டேஸ்ட்ல சின்ன வித்தியாசம் வரும். ஸோ இதனால வந்து நம்மளோட இந்திய கவர்மெண்ட் வந்து அக்மார்க் தரம்பிரிப்பு அலுவலகம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து 18 மாசம் கண்டிப்பா இந்த பாட்டில போடணுங்கிற ரூல்ஸ். ஸோ அதனால தான் இந்த 18 மாசம் போட்டிருக்கோமே தவிர தேனுக்கு வந்து எக்ஸ்பிரியே கிடையாது. நம்ம லைஃப் தாண்டி நாங்க சாப்பிட்ருக்கோம். 4 வருஷம் 5 வருஷம் தேனு கூட நாங்க சாப்பிட்ருக்கோம். அவ்வளோ சுத்தமான தேன். எக்ஸ்பிரி போடுறது காரணம் அதனால தான். நீங்க அதாவது பாட்டில் அடைச்சு லேபிள் ஒட்டியாச்சுன்னா கண்டிப்பா நீங்க எக்ஸ்பிரி போட்டாகணுங்கிறது நம்ம இந்திய அரசாங்கத்தோட ரூல்ஸ். அதனால தான் இந்த 18 மாசம் போடுறோம். Thank you.